அதாவது உணவுக்கும் மனதுக்கும் அந்த எண்ணங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா ஒரு கேள்வி. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா சம்பந்தம் இருக்குங்கிறது நிறைய அவர் வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது வந்து ரொம்ப குறைஞ்ச அளவு தான் உதவி பண்ணுது. அதனால நம்ம வந்து ஒருத்தனை நல்லவனா மாற்றணுங்கிறதுக்காக நம்ம சாப்பாட்டை மாற்றினால நல்லவனா மாறிட மாட்டான். ஒருத்தன் நல்லவனை வந்து மோசமான சாப்பாடு கொடுத்தானா மோசமான மாறிட மாட்டான். அதனால அப்படி டைரக்டா வந்து இன்னைக்கு சாப்பிட்ட உடனே ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால அது வந்து ஒரு நெக்லிஜிபிள் ரிலேஷன்ஷிப் தான் இருக்கு. அதனால அது ஒரு பெரிய இஷ்யூ நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்பு இருக்குங்கிறாங்க, அது ரொம்ப வெளிப்படையாக தெரிகிற மாதிரி தொடர்பை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது அனுஷ்டானங்களும் பயிற்சிகளும் மன இயல்பை மாற்றுமா கேட்குறாங்க. இப்போ அனுஷ்டானங்கள் பயிற்சிகள்ங்கிறது வந்து நீங்க அது ஒரு போராட்டமா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு அந்த பயிற்சி பண்றதுக்கோ அனுஷ்டானம் பண்றதுக்கோ ஆர்வம் இல்லை, நீங்க அனுஷ்டானம் வலுக்க டைம் பண்றீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஒரு போராட்டமா அமைஞ்சிடும். அது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய இயல்பை இன்னும் கொஞ்சம் தான் காம்ப்ளிகேட் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் நீங்க ஒரு ஆர்வமா சில இதில் பண்ணும் பொழுது அதனால என்ன இருந்துச்சுன்னா நீங்க எதை பண்றீங்களோ அதுதான் ஒரு ரிசல்ட்டா வரும். அதனால அது ஓரளவு கொஞ்சம் வரணும். ஆனால் டைரக்டா நீங்க அதை பண்ண உடனே இது மாறிடுங்கெல்லாம் சொல்ல முடியாது. காலப்போக்கில் உங்களுடைய இயல்பு மாறும். நீங்க அந்த இயல்பு வந்து சிறு சிறு மாறும். நீங்க எந்த பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒரு அனுபவமாக தானே வரும். நீங்க எதை செய்றீங்களோ அதுதான் அனுபவம். அதை நீங்க மனம் உணர்ந்து செய்யும் பொழுது போராட்டம் இல்லாதபடி நீங்க செய்யற செயலே ஒரு அனுபவமா செய்யும் பொழுது, நீங்க உதாரணமா காலையில ஒரு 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 நியமங்கள் படி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னா அது வரைக்கும் எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒரு இயம நியமத்துப்படி நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை முறையே வந்து ஒரு லைஃப் ஸ்டைல உங்களுக்கு மாத்திருது. அப்ப லைஃப் ஸ்டைலே மாறும் பொழுது அதுவே ஒரு அனுபவமா மாறுது. அந்த அனுபவமே உங்களுக்கு இயல்பா மாறிடும். அது அப்படியே மாறிடுது. ஆனா அதே நேரத்தில் நீங்க ஒரு போராட்டமா எடுத்துட்டீங்கன்னு சொன்னா இது நிகழாது. அது உங்க லைஃபுடைய வாழ்க்கையினுடைய இயற்கையான அனுபவமா இருக்கணும். அப்படின்னா அதனுடைய ஒரு மாற்றங்கள் வரும். அதாவது அஷ்டாங்க யோகங்கிறதுல வந்து யோக மார்க்கம்னு சொன்னா அவங்க கடைசி நிலை வந்து சமாதின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகம், தாரணை, பிராணாயாமம், சமாதின்னு சொல்லி அந்த மாதிரி கொண்டு வந்து சமாதியோட முடிச்சிருவாங்க. இப்ப இதுல வந்து ஞானத்தை பத்திலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதுல என்ன இருந்தது சொன்னா சில சக்தி நிலைகள் நம்முடைய எனர்ஜியை லெவல் பண்றது இந்த மாதிரி தான் கொண்டு போறாங்க. அவங்க ஞானம் தெளிவுங்கிற அர்த்தம்லாம் அவங்க கொண்டு வர மாட்டாங்க.
அதனால அது ஒரு வகையான ரூட். அதில் வந்து சில சக்தியை டெவலப் பண்ற ஒரு அம்சம் இருக்கு. சில சக்திகளை டெவலப் பண்றது, சில எனர்ஜியை டெவலப் பண்றது, சில அனுபவங்களை கொடுக்கறது, அந்த மாதிரி பயப்படுத்தி. இப்போ அது வந்து நம்ம பண்ணலாம். அது வரைக்கும் நான் எந்த அளவுக்கு உதவியா இருக்கோ அந்த அளவுக்கு பண்ணலாம். எந்த அளவுக்கு பண்றது அதை வந்து அது என்னன்னா ஒரு அதுக்கு நீங்க சில இதுலெல்லாம் பண்ணும்போது சில நியமங்களெல்லாம் அனுசரிக்கணும். உணவு கட்டுப்பாடுகள் இருக்கணும். மூச்சு பயிற்சிகள் பண்ணும் பொழுது சில நியமங்கள்லாம் பண்ணணும். அப்படி நியமங்களோட பண்ணும் பொழுது அது உதவியாகும். அதனால வேண்டான்ட்டு கிடையாது. ஞானங்கிறது வேற, இது வேற. ஞானங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். மனசுங்கிறது வந்து அதை எதிர்த்து நம்ம போராடுறது தாமே பிரச்சனையே. நீங்க ஒண்ணுமே பண்ணலைன்னு சொல்லி சொன்னா மனசு வந்து தானாவே போயிடும், சரியாயிரும். நீங்க சரி பண்றதுக்காக நினைக்கிறது தான் போராட்டமே. இல்லைன்னு சொல்லி சொன்னா மனசுல போராட்டமே இல்லாம போயிடும். நம்ம சரி பண்ணி முயற்சி பண்றதுனால எந்த இதுவுமே சரி பண்ணவே முடியாது. சரி பண்ண நம்ம முயற்சி பண்ண பண்ண அது இன்னும் கொஞ்சம் தான் போராட்டமாக தான் இருக்கும். போராடுற மனசு வேற, லிபரேட்டட் மைண்ட் வேற. நீங்க ஒன்றும் போராடலைன்னு சொல்லி சொன்னா அந்த மைண்டே லிபரேட்டட் மைண்டா மாறிடும். அப்போ ஸ்ட்ரகிளிங் மைண்ட், லிபரேட்டட் மைண்ட் ரெண்டு இருக்கு. இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது ஸ்ட்ரகிளிங் மைண்ட். முயற்சியை விட்டுட்டீங்கன்னா அது லிபரேட்டட் மைண்ட். நீங்க மைண்டை வந்து நீங்க விட்டுட்டீங்கன்னா மனசு என்ன ஆகும்? அது தானா இயங்கும். நாம அது நீங்க இயக்குறீங்களா அது இயங்குதாங்கிறது வேற விஷயம். நீங்க இயக்குனீங்கன்னு சொன்னா அது ஸ்ட்ரகிளிங் மைண்ட். அதுவா இயங்கிச்சுன்னா அது லிபரேட்டட் மைண்ட். அது தானா இயங்கும் பொழுது தன்னை தானே சரி பண்ணிக்கணும்.
முயற்சி பண்ணும்போது ஸ்ட்ரகிள் பண்ணும்.
இப்போ நீங்க வந்து ஒரு பொருளுக்காக முயற்சி பண்றது வேற விஷயம். பொருளுக்காக நீங்க முயற்சி பண்ண தான் செய்யணும். நீங்க மனசை சரி பண்றதுக்காக முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க முயற்சி வந்து அகத்தை நோக்கிய முயற்சி, புறத்தை நோக்கிய முயற்சியை நீங்க பண்ணத்தான் செய்யணும். அதை நீங்க பண்ணுங்க. நீங்க மனசே வந்து அலை இல்லாம இருக்கணும், அமைதியா இருக்கணும், அசைவு இல்லாம இருக்கணும்னு சொல்லும் பொழுது அகத்தை நோக்கிய முயற்சி, அகத்தை நோக்கிய முயற்சி தான் தவறானது. நீங்க புறத்தை வந்து மனசை பயன்படுத்தி புறக்காரியங்களை பயன்படுத்துங்க. மனசை பயன்படுத்தி மனசை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அந்த முயற்சி தான் தவறானது. அதுல பிரயோஜனமே இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா மனசளவுல நீங்க வந்து ஓகே ஆயிட்டீங்கன்னு சொன்னா புறத்தை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். புறத்துல ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமாயிடும். நீங்க மனசுலதான் பிரச்சனையே. மனசை சரி பண்ண தெரிஞ்சுட்டோம்னு சொன்னா புறத்தை ஈஸியா சரி பண்ணிடலாம்.
பயம் பயம் ஏதாவது ஒன்று உணர்ச்சி வரும்போது அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு.
இல்ல அதை நீங்க அக்செப்ட் பண்றது கூட கிடையாது. அக்செப்ட் பண்றது கூட அது ஒரு வகையான முயற்சி தான். நீங்க அது சம்பந்தமா நீங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எதை செஞ்சாலும் அது தவறுதாங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி காலம் எடுத்து வச்சாலும் தப்பு தான். அகத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு எந்த ரைட்டுமே கிடையாது. நீங்க அவுட் சைடருங்கிற மாதிரி ஆயிடும். அவ்வளோ.
ஸோ அதை இயல்புல விடணும். அது என்ன ஆக்டிவிட்டிஸ் கிரியேட் பண்ணுதோ இல்லை இது
ஆமா, இயல்புல விடுறத விட அதை நீங்க விட வேண்டிய அவசியம் இல்லை, அதுவா போயிடும். அது நாமளா விடக்கூடாது. நீங்களா, நீங்க உங்க தரப்புல எந்த வேலையுமே இல்லை, நீங்களா செய்யறது இல்லை. நீங்க உங்க தரப்புல உள்ள எல்லா வேலையுமே நீங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சுக்கணும். உங்க கண்டுபிடிப்பு தான் அங்க வேலை செய்யணும், உங்க அண்டர்ஸ்டாண்டிங் தான் அங்க வேலை செய்யணும். நீங்க முயற்சி வேலை செய்யக்கூடாது. இது இப்படி விடணும், அப்படி செய்யணும், இப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை ரிசீவ் பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும், கான்சன்ட்ரேட் பண்ணணும், விட்னஸ் பண்ணணுங்கிற மாதிரிலாம் பண்ணீங்கன்னு சொன்னா அது போராட்டம் தான். அது
எதுவுமே பண்ண தேவையில்லைங்கிறது புரிஞ்சு.
புரிஞ்சுக்கிடணும். இதை வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் அங்கே ஆப்ரேட் ஆகணும். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த புரிஞ்சுக்கிட்டதே செயல்படும். அதாவது வந்து இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சதுக்கு அப்புறம் இன்ப துன்பம் நமக்கு வராமல் இருக்குமா சொல்லி ஒரு கேள்வி. இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம இப்போ பார்த்தோம், இன்ப துன்ப உணர்வுகளே வந்து நம்முடைய இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படுதுன்னு பார்த்தோம். அந்த இயல்புல இருக்கிற வரைக்கும் அது வந்துட்டு தான் இருக்கும். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, எது வந்தாலுமே அது தானாவே மறைஞ்சு போயிடும். அதனால நம்ம வந்துட்டுதுன்னு சொல்லி நினைக்கும் பொழுதுதான் அது உயிர் கொடுக்குறோம். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம ஒரு இந்த இடி மின்னல்லாம் நமக்கு தெரியும். இந்த மின்னல் வந்து பிளாஷ் லைட் மாதிரி மின்னும். மின்னி ஒரு 2-3 வினாடி கழிச்சு தான் ஓசை நமக்கு இடி ஓசை கேட்கும். நம்ம யாரும் அந்த பிளாஷ் லைட்டுக்கு யாரும் பயப்பட மாட்டோம், இந்த இடி ஓசைக்கு தான் பயப்படுவோம். ஆனால் உண்மையில எந்த இடி ஓசை நம்ம கேட்குறோமோ அந்த இடி ஓசை கேட்கும் பொழுது அந்த இடி வந்து நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த இடிங்கிறது மின்னலோட முடிஞ்சு போயிடும். இந்த ஓசை இருக்கும்போது இடியே கிடையாது. ஆனால் நம்ம வந்து பயப்படுறது ஓசைக்கு தான் பயப்படுறோம். இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, நமக்கு வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே அது வரும்போது அது முடிஞ்சு போனதை தான் நமக்கு தெரியணும். நம்ம வரும்போது அங்கே இல்லவே இல்லை, அது முடியும் போது அதை காட்டுது, அது காட்டும் போது அது முடிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி இதை நம்ம முடிஞ்சு போனதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதனால அது அது சரியா அது வந்து வந்து போயிருது. நம்ம வேணும்னு சொல்லி சொன்னா அது உயிர் கொடுத்து பழையபடி யூஸ் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. அதனால எந்த உணர்வா இருந்தாலும் அதுவே சால்வ் ஆகிடுது, நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இன்ப துன்ப அனுபவங்கள் வந்தாலுமே கூட அது ஒரு ப்ராப்ளமே இல்லை. இன்ப துன்ப அனுபவங்கள் வராத ஒரு நிலையை கூட நம்ம கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எது வந்தாலுமே கூட அதனால எந்த பாதிப்புமே இல்லை. அது வர்றதோட முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போகிறத பத்தி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இப்ப நமக்கு வரக்கூடிய உணர்வுனால நமக்கு பாதிக்கப்படுறோம்னு சொல்லி சொன்னாலே நம்ம உணர்வை எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். நம்ம எதிர்த்து போராடலைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து லைஃப் அதுக்கு போயிடும், அது முடிஞ்சு போயிட்டே இருக்கும். அது ஃப்ளோயிங்கில் வந்துடும். நம்ம உணர்வுகள் எல்லாமே எந்த உணர்வுமே நிற்காது, அந்த உணர்வு ஃப்ளோயிங்கில் வந்துடும். இந்த ஃப்ளோயிங்கில் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னாலே அது வந்து வெயிட் குறைஞ்சிரும். இப்போ உதாரணமாக நாம் வந்து இப்போ நமக்கு இப்போ வெயிட் நம்ம இப்போ இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கிறோம்னு வச்சுடுங்க, நம்மளுடைய வெயிட் குறைஞ்சிரும். இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த லிபரேஷன் ஆன பிறகு நம்முடைய உணர்வுகளே வந்து வெயிட் குறைஞ்சிரும். ஒரு ரோலிங் ஸ்டோன் கெயின் நோ மாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஓடக்கூடிய ஒரு தன்மைக்கு இப்போ உதாரணமாக நம்ம ஒரு பைக் இருக்கு, பைக்கை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த டாப் கியரில் போட்டுட்டு நீங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ரோல் பண்ண முடியாது, ஸ்டக்கப் ஆயிடும். அது வந்து லோட் கியர் ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக முடியும். அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து வண்டி மூவ் ஆகிறதுக்கு முன்னால வண்டியோட ஃபுல் வெயிட்ல இருக்கு. ஃபுல் வெயிட்டை இழுக்கணும்னு சொன்னால் நீங்கள் லோட் கியருக்கு வரணும், ஃபர்ஸ்ட் கியருக்கு வரணும். அப்புறம் வண்டி மூவ் ஆன பிறகு ஓடிட்டு இருக்கும் பொழுது அந்த மூவிங்ல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த காருக்கோ பைக்குக்கோ வெயிட் குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் டாப் கியருக்கு வரீங்க, டாப் கியர்ல யூஸ் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பண்ண முடியாது. இப்போ இதே மாதிரி நம்ம நம்முடைய உணர்வுகள் எல்லாமே ஃப்ளோயிங்கில் இருக்கும்போது என்னன்னு சொன்னால் அதோட வெயிட் குறைஞ்சிரும். அப்போ நம்ம வந்து அந்த லிபரேஷன் ஆகிறதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வெயிட் வந்து லிபரேஷன் ஆன பிறகு அதே உணர்வு வந்து வெயிட் குறைஞ்சு போயிடும். அப்போ ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாகிடும்.
ஆனா அது உணர்வுகளா மாற்ற மாட்டாங்க.
ஆமாம், அதாவது எப்படின்னா அது வெயிட் இல்லாமல் இருக்கும். அதாவது எந்த உணர்வுமே இல்லாமல் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அது எந்த காரியமுமே பண்ண முடியாது. அதனால எல்லா உணர்வுகளும் வரும். நம்ம வேணும்னா அதை அடாப்ட் பண்ணிக்கிடலாம், வேண்டாம்னா அடாப்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுவாகவே போயிடும். நம்ம கையில் எடுக்கிறோமா எடுக்கலையாங்கிற பொறுத்து, ஃபர்தர் டெவலப்மெண்ட் கொடுக்குறோமா கொடுக்கலையாங்கிற பொறுத்து தான். வராமலே இருக்கும்னுட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வந்தாலுமே வந்த நிமிஷத்துல முடிஞ்சு போயிருது. எல்லாருக்குமே அதுதான். இது ஞானம் அடைஞ்சவங்க அடையாதவங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே எந்த உணர்வாக இருந்தாலும் வந்த நிமிஷத்துல முடிஞ்சு போயிருது. தெளிவடைஞ்சவங்க என்னன்னு சொல்லி சொன்னா தேவையில்லாத கையில எடுக்க மாட்டாங்க. மற்றவங்க கையில எடுத்துக்கிட்டதுனால அதை வெயிட் கொடுத்துட்றோம். கையில எடுக்கிறோமா எடுக்கலையாங்கிறதான் கேள்வி. ரெண்டுக்கும் வித்தியாசம்.
அந்த நிலை தான் லிபரேஷன்.
எதையா விளைவுகளால நமக்கு ஏற்படக்கூடிய மனோ அனுபவங்களை வந்து நம்ம கையில எடுத்து டெவலப் பண்ணாம இருந்தோம்னு சொல்லி சொன்னா அது அப்படியே போயிருது.
அந்த.
இப்ப அந்த இதையுமே வந்து என்னன்னா புறத்தை டீல் பண்றதுக்காக நம்ம கையில எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிடலாங்கும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நீங்க மனசுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலங்கும் பொழுதே உங்களுடைய வந்து உங்களை வெயிட் குறைஞ்சிரும். மொத்தத்திலே வந்து நீங்க மன உணர்வுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொன்னாலே நீங்க மனசுக்காக நீங்க புறத்தை டீல் பண்றதில்லை. இப்போ மன உணர்வுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத நிலையில நீங்க அது கையில எடுத்து பண்ணும் பொழுது நீங்க வெளியே உள்ள காரியங்களை பண்ணும் பொழுதுமே கூட கொஞ்சம் சுலபம், எளிதா பண்ணலாம்.